நிரப்புகிறார் நமக்குள். ஹalleluya. ஆவியானவர் நமக்குள் அவருடைய அன்பை நிரப்புகிறார். அதை தான் முதல் குறிப்பாக ஐந்து குறிப்பு இதை காண இருக்கிறோம். இதை தான் நம் முதல் குறிப்பாக நம்பிக்கை, நம்முடைய நம்பிக்கை நம்மை கனப்படுத்தும் என்று ரோமர் 5வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசித்து நாம் தொடங்குவோம்.
ரோமர் 5வது அதிகாரம் 5வது வசனம். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
நாம் எழுந்து நின்று இந்த தேவ வார்த்தையை கனப்படுத்துவோம். பிதாவே, இந்த தேவ வார்த்தையும் உம்முடைய பிரசன்னத்தில் கொண்டு வருகிறோம். இதில் உம்முடைய வல்லமை அபிஷேகத்தை ஊற்றி ஆவியானவரே, நீரே எங்களிடத்தில் இந்த தேவ வார்த்தையின் ஆழங்களை வெளிப்படுத்தும். எங்களுடைய ஆவியை உம்முடைய வார்த்தையில் இருக்கும் சத்தியத்தினால் பலப்படுத்தும். நாங்கள் ஆளுகை செய்யும் வாழ்க்கை வாழ்வதற்காக கிருபையும் தாரும். எங்கள் இதயத்தை திறந்து தருகிறோம். எங்கள் இதயத்திற்குள் சத்திய வார்த்தை பிரவேசிப்பதற்காக ஆனந்தத்தோடும் விசுவாசத்தோடும் காத்திருக்கிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, அமேன், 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 அமேன். காண்போம். ரோமர் 5வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசித்தோம். மேலும் நமக்கு அருள்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. ஹalleluya. அதாவது நமக்குள் ஆவியானவர் வந்த உடனே, இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே, கர்த்தர் ஆவியிலும் உண்மையிலும் கர்த்தர் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு, முழுக்க ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்ட பிறகு, அவருடைய ஆவியானவரை நமக்கு அவர் அச்சாரமாக தருகிறார். அவர் நமக்குள் வந்த உடனே முதலாவதாக நம்மை இந்த உலகத்தின் சாயலை விட்டு விலக்கி தேவ சாயலாக நம்மை மாற்றுகிறார். தேவ சாயல் தான் அன்பு. இந்த அன்பை ஊற்றி நம்மை தேவ சாயலாக மாற்றுகிறார். நாம் அவருடைய ரூபத்தில் இருக்கிறோம், ஆனால் சாயலை இழந்து விட்டோம். ஆனால் ஆவியானவரை நமக்கு தந்த பிறகு, ஆவியானவர் நமக்குள் வந்த பிறகு, அவர் முதலாவதாக செய்கிற காரியம் என்ன? நம்முடைய இதயத்திற்குள் தேவ அன்பை அவர் ஊற்றுகிறார். அப்படி என்றால் இந்த பூமியில் கிடைக்காத ஒரு காரியத்தை பரலோகத்திலிருந்து ஆவியானவர் கொண்டு வந்து நமக்குள், நம்முடைய ஹிருதயத்திற்குள் அதை ஊற்றுகிறார், நிரப்புகிறார். காலியான இடத்தை தான் நாம் நிரப்ப முடியும். நம்முடைய ஹிருதயத்தில் அன்பு இல்லாமல், தேவ அன்பு இல்லாமல் இருந்தது. மனுஷனுடைய அன்பு வித்தியாசமானது. ஏதாவது காரியத்திற்காக அன்பு செய்வாங்க. ஆனால் தேவ அன்பு எந்த ஒரு காரியத்தையும் எதிர்பார்க்காமல் அந்த அன்பு செய்யும். ஹல்லேலூயா. அந்த அன்பு கிரியை செய்யும். ஹல்லேலூயா. அதுதான் தேவ அன்பு. அதுதான் சேரிட்டி என்று சொல்வோம் ஆங்கிலத்தில். அதுக்கு அர்த்தம் என்ன? எதையும் எதிர்பார்க்காமல் செய்யும் அன்பு தான் அந்த அன்பு, தேவ அன்பு. இந்த தேவ அன்பு நமக்குள் வந்த உடனே அது என்ன செய்யும் என்று தேவன் சொல்லுகிறார் இந்த இடத்தில். அந்த நேரத்தில் நாம் தேவ வார்த்தையை விசுவாசித்து நம்பிக்கொண்டிருக்கும் போது நமக்குள் ஊற்றப்பட்ட அந்த தேவ அன்பு, நாம் எதை விசுவாசிக்கிறோமோ, எந்த வார்த்தையை விசுவாசிக்கிறோமோ, எதை நம்புகிறோமோ, அந்த நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு கர்த்தராகிய தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். வாக்குத்தத்தம் நிறைவேற்றப்படுவதற்கு காரணம் என்ன? நமக்குள் தேவ அன்பு இருப்பதனால். அதனால்தான் இயேசு சீஷர்களிடத்தில் சொன்னார், நீங்கள் எருசலேமை விட்டு போய்விடாதீர்கள், நீங்கள் கர்த்தராகிய தேவனுடைய வாக்குத்தத்தம் பெற்றுக்கொள்ளும் வரையும் காத்திருங்கள் என்று. அதாவது முதல் வாக்குத்தத்தம் செய்யப்பட்டது ஆவியானவர் நமக்கு தரப்படுவதுதான். அந்த ஆவியானவரை நமக்குள் தந்த பிறகு அது போதுமாக இருக்கிறது, மீதி இருக்கும் எல்லா வாக்குத்தத்தத்தையும் நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு. ஏன்? கர்த்தராகிய தேவனை பற்றி, அவர் நம்மிடத்தில் இருக்கும் அன்பை பற்றி நாம் அறிந்து கொள்ளும் போது, கர்த்தராகிய இயேசு எவ்வளவாக நம்மை அன்பு செய்திருக்கிறார், நம்முடைய ரட்சிப்புக்காக அவர் எதை எதை செய்தார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளும் போது, நாம் எதையும் எந்த வாக்குத்தத்தத்தையும் விசுவாசிப்பதற்கு நமக்குள் திறன் வந்துவிடும். அதனால்தான் அந்த வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசித்து அதை பிடித்து நம்பி அது வந்து நம்முடைய வாழ்க்கையில் சேரும் வரையும் காத்திருப்போம். அந்த நம்பிக்கை வீண் போகாது. அப்படி என்றால் அந்த வார்த்தையை நாம் நம்பிக்கொண்டிருக்கும் போது நமக்குள் இருக்கும் தேவ அன்பு அந்த விசுவாசித்த வாக்குத்தத்தத்தை நமக்கு வர செய்யும். அதுதான் வித்தியாசம் நமக்கும் உலகத்தானுக்கும். உலகத்தான் கர்த்தராகிய தேவனுடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசித்தாலும் அது அவனுக்கு போய் சேராது. ஏன் போய் சேராது? அவனுக்குள் அந்த நம்பிக்கை அந்த கனத்தை தராது. ஏன்? அவனுக்குள் அந்த தேவ அன்பு ஊற்றப்படவில்லை. அதனால்தான் இயேசு நமக்கு முக்கியமான ஒரு முக்கியமானவராக இருக்கிறார். அவரை நாம் ஏற்றுக்கொள்ளும் போதுதான், சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போதுதான் நம் அந்த பாவத்திலிருந்து நாம் விமோசனம் பெறுகிறோம், விடுதலை பெறுகிறோம். நமக்குள் அவர் அவருடைய ஆவியை நமக்கு தருகிறார், அவருடைய அன்பை நமக்குள் ஊற்றுகிறார், நமக்கும் உலகத்தானுக்கும் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறார். அதற்கு பிறகுதான் நாம் எந்த தேவ வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசித்தாலும் நமக்குள் ஊற்றப்பட்ட அந்த அன்பினால் நாம் அதை விசுவாசித்து நம்பி இருக்கும்போது அந்த விசுவாசம் வீண் போகாது, அந்த நம்பிக்கை வீண் போகாது, நம்மை வெட்கப்படுத்தாது. எதை எப்படி நம்பி இருக்கிறோமோ அதன்படி அந்த காரியங்கள் நமக்கு வந்து வாய்க்கும். ஹல்லேலூயா. அதை தான் இந்த இடத்தில் நாம் பார்க்கிறோம். முதலில் நமக்குள் அன்பு வந்த உடனே நமக்கு நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. வாக்குத்தத்தம் நமக்கு நிறைவேறும். நாம் இரண்டாவதாக காண இருக்கும் குறிப்பு, இரண்டாவது குறிப்பு, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் ஒரு தீவிரமாக நினைத்துக் கொள்வது, அதை முக்கியமாக நினைத்துக் கொள்வது, ஒரு சீரியஸ்னஸ். ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு சீரியஸ்னஸ், ஒரு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு காரணமே நமக்குள் தேவ அன்பு ஊற்றப்பட்டதால். கர்த்தராகிய இயேசு எவ்வளவாக நமக்காக சிலுவையில் பாடுகளை அனுபவித்திருக்கிறார், அவர் நம்மை எந்த அளவுக்கு அன்பு செய்திருக்கிறார், அவர் நமக்காக சிலுவையில் மரித்து நமக்கு இந்த ரட்சிப்பின் வல்லமையை பெற்றுக்கொள்வதற்காக அவர் எதை எதை செய்தார், அதெல்லாம் நம்மை அன்பு செய்தது நிமித்தம்தான் அதை செய்தார் என்பதை உணரும் போது நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் தீவிரமாக, அதை ஒரு சீரியஸாக நாம் அதை எடுத்துக்கொள்வோம். யோவான் 14வது அதிகாரம் 23வது வசனத்தில்,
யோவான் 14வது அதிகாரம் 23வது வசனம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்வான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்களும் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம்.
ஹல்லேலூயா. ஒருவன் என்னிடத்தில் அன்பாய் இருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான். அதற்கு அர்த்தம் என்ன? அவன் ஆவிக்குரிய வாழ்க்கையை அவன் அதை உன்னிப்பாக கவனித்து ஒரு சீரியஸான நோக்கத்தோடு எடுத்துக்கொள்ளும் போது அவன் வார்த்தையை கைக்கொள்ளுவான். ஆவிக்குரிய வாழ்க்கையை அசட்டை பண்ணுகிறவர்கள் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள், சபைக்கு வர மாட்டார்கள். சபைக்கு போய் என்ன என்ன பிரயோஜனம் என்று சொல்லி உதாசீனப்படுத்துவார்கள். அப்படி இருக்கிறவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை அவர்கள் உன்னிப்பாக கவனிப்பதில்லை. அதற்கு காரணம் என்ன? இன்னும் அவர்களுக்குள் அந்த தேவ அன்பு வெளிப்படவில்லை. நம் ஒவ்வொருத்தருக்குள்ளும் தேவ அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஊற்றப்பட்ட அன்பு நமக்குள்ளிருந்து வெளிப்பட வேண்டும்.
அது எப்படி வெளிப்படுவது? நாம் கர்த்தராகிய தேவன் அவருடைய வார்த்தையில் எதை எதை சொல்லியிருக்கிறாரோ அதற்கெல்லாம் செவி கொடுத்து அதற்கு கீழ்ப்படுகிற இதயம் இருக்கும் போதுதான் நாம் தேவ அன்பில் நாம் கிரியை செய்கிறோம். அதுதான் இயேசு சொல்லுகிறார். இதை இந்த இடத்தில் அவர் என்ன சொல்லுகிறார்? இயேசு அவனுக்கு பிரதி உத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாய் இருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாய் இருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடு வாசம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. நம் ஒரு உன்னிப்பான ஒரு கவனத்தை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நாம் செலுத்தும் போது, தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது, நாம் தேவனிடத்தில் இருக்கும் அன்பை நாம் வெளிப்படுத்துகிறோம். நீர் எவ்வளவாக என்னை அன்பு செய்கிறாய் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் ஐயா. உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்து உனக்கு அந்த அன்பை நான் வெளிப்படுத்துவேன் என்று சொல்வதுதான் வார்த்தைக்கும் கட்டளைக்கும் கீழ்ப்படிவது. அதை அறிந்து கொள்ளும் பிதா ஆனவர் என்ன செய்கிறார்? அவர் நம்மை அன்பு செய்கிறார். அவரும் இயேசுவும் நம்மோடு வந்து நம்முடைய வீட்டில் வாசம் செய்வார்கள். ஹல்லேலூயா. அந்த இடத்தில் பிசாசுக்கு இடமில்லை. ஹல்லேலூயா. பிதா ஆனவரும் இயேசுவும் வாசம் செய்யும் இடத்தில் பிசாசுக்கு எந்த இடமும் இல்லை. ஹல்லேலூயா. அந்த இடத்தில் முற்றிலும் ஒரு விடுதலையான வாழ்க்கை. ஹல்லேலூயா. அதற்கு காரணம் என்ன? நாம் பெற்றுக்கொண்ட தேவ அன்பை நாம் வெளிப்படுத்தினோம். கர்த்தராகிய தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதற்கு நாம் ஒப்பு கொடுத்து வாழும்போது, இதுதான் எனக்கு எல்லாவற்றுக்கும் மேலான வார்த்தை, என்னுடைய வாழ்க்கையை மாற்றும் வார்த்தை, என்னுடைய வாழ்க்கையை நடத்தும் வாழ்க்கை, இதுதான் என்னுடைய வழி என்று நாம் ஒப்பு கொடுத்து அந்த வார்த்தையின்படி நாம் நடக்க ஆரம்பிக்கும் போது, கீழ்ப்படியும் போது கர்த்தரிடத்தில் இருக்கும் அன்பை நாம் வெளிப்படுத்துகிறோம். அதை கண்ட கர்த்தராகிய தேவன், வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்ல தேவன் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறார், ஒரு விடுதலையை கொண்டு வருகிறார், ஒரு வெற்றியை கொண்டு வருகிறார், கனத்தை கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. அவர் நாம் செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் செழிக்க வைக்கிறார். ஹல்லேலூயா. ஏன்? நாம் அவரிடத்தில் அன்பை வெளிப்படுத்தினதினால், அவருடைய கட்டளைக்கும் அவருடைய வசனத்திற்கும் நாம் கீழ்ப்படிந்ததினால், நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எவ்வளவாக சீரியஸாக எடுத்துக்கொள்கிறோம் என்பதை நாம் வெளிப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா. அதாவது அது எல்லா காரியத்திலும் நம் சபைக்கு வரும்போது எப்படி நாம் வருகிறோம், அந்த இடத்தில் எப்படி உட்கார்கிறோம், அந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்கிறோம், எப்படி வாழ்க்கையை நடத்துகிறோம், அன்போடு நடந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒருத்தர். ஹல்லேலூயா. அதனால் தான் கர்த்தராகிய தேவன் அறிந்து கொள்வார் நாம் அவருடைய சாயலை நாம் தரித்து கொண்டிருக்கிறோம் என்று. ஹல்லேலூயா. நாம் ஒவ்வொருத்தரிடத்திலும் வெறுப்பை காண்பித்துக் கொண்டால் நமக்கு அவருடைய சாயல் அல்ல, பிசாசுடைய சாயல் தான். அதனால் தான் கர்த்தர் நமக்குள் ஊட்டின அன்பை அவர் வெளிப்படுத்த வேண்டும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாய் இருங்கள். நான் உங்களிடத்தில் அன்பை வெளிப்படுத்தின வண்ணமாக நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாய் இருங்கள் என்று சொன்னார். ஹalleluya. அப்பொழுதுதான் நீங்கள் என்னுடைய சாயலை வெளிப்படுத்துகிறீர்கள். அப்பொழுதுதான் என்னுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும். உங்களை நான் கனப்படுத்த முடியும். நான் உங்களோடு வந்து வாசம் செய்ய முடியும். ஹalleluya. அன்பு நமக்குள் வந்தால், ஹalleluya, நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் உன்னிப்பாக கவனித்து நடந்து கொள்வோம். மூன்றாவதாக இருக்கும் காரியம், நாம் வாக்குத்தத்தங்களுக்கு நாம் உடன் சுதந்திரர்களாக ஆகிவிடுவோம். Will become a heir to his promises. கலாத்தியர் 4வது அதிகாரம் 6, 7 என்ற வசனங்களை வாசிப்போம்.
கலாத்தியர் 4வது அதிகாரம் வசனங்கள் 6 மற்றும் 7. மேலும் நீங்கள் புத்திரனாய் இருக்கிறபடியால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். ஆகையால் இனி நீங்கள் அடிமையாய் இராமல் புத்திரராய் இருக்கிறீர்கள். நீ புத்திரரேயானால் கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரமாய் இருக்கிறாய்.
ஹalleluya. இனிமேல் நாம் யாரில்லை, அடிமைகள் அல்ல. நாமே கர்த்தராகிய தேவன் அவருடைய ஆவியை தந்து அவருடைய அன்பை ஊற்றி நம்மை அவருடைய பிள்ளையாக மாற்றியிருக்கிறார். அப்பா பிதாவே என்று அழைப்பதற்கு நமக்கு உரிமையை தந்திருக்கிறார். ஹalleluya. நாம் கர்த்தராகிய தேவனுடைய வீட்டில் ஒரு நபராக மாறி இருக்கிறோம். நாம் அவருக்கு மகனாக மாறி இருக்கிறோம். தேவன் நமக்கு பிதாவாக மாறி இருக்கிறார். ஏன்? நமக்குள் அந்த அன்பு ஊற்றப்பட்டதனால், ஆவியானவர் நமக்குள் தரப்பட்டதனால். ஹalleluya. நம்முடைய நிலை மாறிவிட்டது. இனிமேல் நாம் அடிமைகள் அல்ல. ஹalleluya. நாம் கர்த்தராகிய தேவனுடைய பிள்ளைகள். ஹalleluya. அப்படி இருக்கும்போது பிதாவுடைய வீட்டில் இருக்கும், தேவ ராஜ்யத்தில் இருக்கும் ஒவ்வொரு காரியத்தையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ளலாம். அவர் நமக்காக ஆயத்தம் செய்திருக்கும் ஒவ்வொரு காரியத்தையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ளலாம். உபாகமம் 28வது அதிகாரம் 1லிருந்து 16வது வசனம் வரையும் இருக்கும் ஒவ்வொரு ஆசீர்வாத வாக்குத்தத்தமும் நமக்கு நாம் சுதந்திரிப்பதற்காக வைக்கப்பட்டுள்ளது. நாம் சாபத்தை, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் சாபத்தை அகற்றி நம்மை அவர் ஆசீர்வாதத்தை ஊற்றியிருக்கிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம். எப்ராமுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம். ஹalleluya. நாம் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் நாம் எப்ராமுடைய சந்ததி என்று. ஹalleluya. நாம் தேவனுடைய சுதந்திரமாக இருக்கிறோம். ஹalleluya. அதனால் கர்த்தராகிய தேவனுடைய ஆசீர்வாத வல்லமை நமக்குள் வந்திருக்கிறது. இனிமேல் நாம் எந்த இடத்தில் போய் இருந்தாலும் சரி, அந்த இடம் செழிக்கும், அந்த காரியம் செழிக்கும். எதை கையிட்டு செய்தாலும் சரி, அந்த காரியம் செழிக்கும். பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஒரு அலுவலக வேலைகளாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் படிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒவ்வொன்றும் செழிக்கும். ஹalleluya. நாம் டாப்பில் தான் இருப்போம். ஹalleluya. மேலாக இருப்போம், நாம் கீழாக இருக்க மாட்டோம். Will be above and not beneath. Hallelujah. நாம் எப்பொழுதும் தலையாக இருப்போம். ஹalleluya. நாம் வாலாகாமல் நாம் எப்பொழுதும் தலையாக இருப்போம், லீடராக இருப்போம். ஹalleluya. இப்போதான் தலை தலைன்னு சொல்றாங்க. கர்த்தர் அன்னைக்கே தலைன்னு சொல்லிட்டாரு. ஹalleluya. ஹalleluya. நாம் தலையாக இருப்போம் என்றால் நாம் லீடராக இருப்போம். ஹalleluya. இயேசுடைய பிள்ளைகள் மட்டும்தான் தலையாக இருக்க முடியும். நாம் ஒவ்வொருத்தரும் தலை தான். அவங்க யாரோ ஒருத்தரை தான் தலைன்னு சொல்றாங்க. ஹalleluya. நீ வாலாகாமல் தலையாக இருப்பாய் என்று சொல்லுகிறார். ஹalleluya. அவ்வளவாக ஆசீர்வாதத்தின் வல்லமை நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹalleluya. அந்த வண்ணமாக நம்மை மாற்ற தேவன் நம்முடைய வாழ்க்கையில் பரலோகத்தில் இருக்கும் அவருக்கு சொந்தமான காரியங்கள். ஹalleluya. முதலாவதாக என்னது? சமாதானம், சந்தோஷம். ஹalleluya. செழிப்பு. சமாதானம், சந்தோஷம் இந்த உலகத்தில் கூறினது உரிய காரியமே அல்ல. எவ்வளவுதான் சமாதானத்திற்கு கூட்டம் கூட்டினாலும் சமாதானம் இருக்க போவதில்லை. ஆனால் தேவனுடைய சமாதானம் நமக்குள் வந்தால் இந்த உலகத்தில் எவ்வளோ குழப்பம் இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், அது நடுவில் நம்முடைய சமாதானம் நம்மை விட்டு செல்லாது. ஹalleluya. அது உலகத்தின் சமாதானம் அல்ல, அது பரலோக சமாதானம். கர்த்தராகிய இயேசு நமக்காக விட்டு சென்ற பரலோக சமாதானம், தேவ சமாதானம். அதை யாரும் திருட முடியாது. ஹalleluya. அந்த சமாதானத்தை பெற்றுக்கொண்டவர்கள் ஹalleluya அப்பா பிதாவே என்று அழைக்கலாம். ஹalleluya. நம் எந்த ஒரு பிரச்சனையில் வீடு நெருக்கடியில் இருந்தாலும் அந்த இடத்தில் நாம் உற்சாகமாக, சந்தோஷமாக, ஹalleluya, ஒரு தைரியமாக, ஒரு நம்பிக்கையோடு, ஹalleluya, இதை எப்படி நாம் மேற்கொள்ள முடியும் என்ற ஒரு உறுதியோடு நாம் இருப்போம். ஹalleluya. அதை தான் தேவ சமாதானம் என்று சொல்கிறோம். அது கர்த்தராகிய தேவனால் நமக்குள் வந்தது. ஹalleluya. நாம் தேவனுடைய சுதந்திரமாக இருக்கும்போது அவருடைய ஹalleluya நமக்கு தரப்பட்ட ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் நாம் சுதந்திரிக்கலாம். அவருடைய ராஜ்யத்தில் இருக்கும் எல்லா காரியங்களையும் நாம் சுதந்திரிக்கலாம், அவருடைய அன்பு நமக்குள் வந்ததினால். நான்காவதாக, you will hate evil, அதாவது தீமையை வெறுப்பீர்கள். You will hate evil. Hallelujah. நமக்குள் தேவ அன்பு வந்த உடனே ஹalleluya தீமையான காரியத்தை நாம் வெறுப்போம். ஹalleluya. ஏன்? நமக்குள் தேவ சாயல் வந்து விட்டது. ஹalleluya. இந்த தீமையை கண்டு நாம் சும்மா இருக்க முடியாது. தீமையை வெறுப்போம். ஹalleluya. நாம் ரோமர் 12வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கும் போது,
ரோமர் 12வது அதிகாரம் 9வது வசனம். உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையை பற்றிக் கொண்டிருங்கள்.
ஹல்லேலூயா. நம்முடைய அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக என்று. ஹல்லேலூயா. கர்த்தராகிய தேவனுடைய அன்பை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த அன்பு என்ன செய்யும்? தீமையை வெறுக்கும், நன்மையை பற்றி கொள்ளும். ஹல்லேலூயா. உனக்கு முன்பாக எதை வைத்திருக்கிறேன்? சாபத்தையும் ஆசீர்வாதத்தையும் மரணத்தையும் ஜீவனையும் வைத்திருக்கிறேன். ஜீவனை நீ தெரிந்து கொள் என்று. ஹல்லேலூயா. அதே வண்ணமாக தீமையும் நன்மையும் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். நீ தானாகவே நன்மையை தெரிந்து கொள்வாய். உனக்குள் தேவ அன்பு இருப்பதனால் நீ தானாகவே என்ன செய்வாய்? நன்மையை தெரிந்து கொள்வாய், தீமையை வெறுத்து ஓடுவாய். ஹல்லேலூயா. நம்முடைய இருதயத்தில் அந்த தீமையான காரியங்களை பார்த்தால் ஒரு வெறுப்பு தான் வரும். ஒரு மாதிரி ஒரு இதெல்லாம் செய்கிறாங்களேன்னு சொல்லி ஒரு நமக்கு அதோட அந்த ஒரு அதை விட்டு விலகி ஓடலாமா என்று தான் தோணும். ஏன் செய்கிறார்கள்? நாம் அதை உதாசீனப்படுத்த மாட்டோம், அதை கடிந்து கொள்வோம். இது தவறு, இதை செய்யக்கூடாது என்று நாம் அறிந்து அதை கடிந்து கொள்வோம். அதுதான் தேவ அன்பு நமக்குள் இருப்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. தேவ அன்பு நமக்குள் இருக்கும்போது நாம் தேவ சாயலை பெற்றுக்கொள்கிறோம். கர்த்தராகிய தேவன் எந்த வண்ணமாக தீமையை அவர் வெறுக்கிறாரோ அதே வண்ணமாக நாமும் தீமையை வெறுக்க ஆரம்பிப்போம். ஏன்? நம்முடைய சொந்த சாயலினால் அல்ல, தேவ சாயலை நாம் தரித்து கொண்டதனால். ஹல்லேலூயா. நமக்குள் தேவ அன்பு வந்ததனால் இது இருக்கும் எந்த காரியமும் நம்முடைய மனுஷனுடைய அந்த திறனால் வருகிறதல்ல. கர்த்தராகிய தேவனுடைய திறன் நமக்குள், அவருடைய அன்பு நமக்குள் திணிக்கப்பட்டதனால், நமக்குள் நிரப்பப்பட்டதனால், அவர் நம்மை அன்பினால் தரித்து கொண்டதனால். ஹல்லேலூயா. இந்த வழியாக, இந்த வண்ணமாக நாம் நடந்து கொள்ளுகிறோம். ஹல்லேலூயா. எப்படி நாம் தீமையை வெறுத்து ஓடிவிடுவோம், நன்மையை பற்றி கொள்வோம். ஹல்லேலூயா. யார் என்ன நன்மை செய்தாலும் அதை நாம், ஓ, இவங்க தேவ பிள்ளைகளை போல் செய்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள அறியலாம். தேவ பிள்ளைகளாக கூட இருக்கலாம், ஆனால் அறியலைன்னா கூட கர்த்தருடைய தேவனுடைய சித்தத்தின்படி தான் காரியங்களை செய்கிறார்கள் என்று நாம் அதை அறிந்து கொள்வோம். ஹல்லேலூயா. நாம் தீமையை விட்டு விலகிறவர்களாக இருப்போம், நன்மையை பற்றி கொள்கிறவர்களாக இருப்போம். நாம் தேவ அன்பை பெற்றுக்கொண்ட உடனே நம்முடைய வாழ்க்கை மாறிவிடுகிறது. ஹல்லேலூயா. உலகத்தானை போல் அல்ல, இனிமேல் கர்த்தராகிய தேவனை போல் நாம் நடந்து கொள்வோம். கடைசியாக Brings the bond of perfectness. Hallelujah. நம் பரிபூர்ணத்தின் கட்டை நாம் நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிடும். ஹalleluya. அதாவது எல்லா காரியத்திலும் ஒரு பர்ஃபெக்ட்னஸ், ஒரு பரிபூர்ணம். எதனால்? நமக்குள் அன்பு நிரப்பப்பட்டதினால், தேவ அன்பு நிரப்பப்பட்டதினால். கலாத்தியர் 3ஆவது அதிகாரம் 14வது வசனத்தை வாசித்து அறிந்து கொள்வோம்.
கொலோசியர் 3வது அதிகாரம் 14வது வசனம். இவை எல்லாவற்றிலும் மேலும் பூர்ண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்துக் கொள்ளுங்கள்.
ஹalleluya. அன்பை தரித்துக் கொள்ளுங்கள். ஹalleluya. அன்பை தரித்துக் கொள்ளும் போது பூர்ண சற்குணத்தின் கட்டை நாம் ஹalleluya தரித்துக் கொள்கிறோம். பூர்ண சற்குணம் என்றால் அல்ல அந்த நம்முடைய குணம் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அதாவது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தவறை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கர்த்தராகிய தேவனை பற்றி யாரும் எந்த தவறையும் காண முடியாது. ஏன்? அவர் எல்லோரையும் அன்பு செய்கிறார். ஹalleluya. யாரையும் அவர் வெறுப்பதில்லை. அவர் எல்லோரையும் அன்பு செய்கிறார், எல்லோரையும் மன்னிக்கிறார். ஹalleluya. யாரிடத்திலும் அவருக்கு எந்த ஒரு கசப்பும் இல்லை, எந்த வெறுப்பும் இல்லை. ஹalleluya. நாமும் அதே வண்ணமாக மாறிவிடுகிறோம். நமக்கு எதிராக தீமைகளை செய்தாலும் தீங்கு செய்தாலும் நாம் அவர்களை என்ன செய்வோம்? மன்னித்து விடுவோம். ஏன்? அந்த அன்பின் சாயலை நாம் பெற்றுக்கொண்டதினால் கர்த்தராகிய தேவனை போல் நாம் செயல்பட ஆரம்பிக்கிறோம். நம்முடைய திறன் அல்ல அது, கர்த்தராகிய தேவனுடைய அன்பு நமக்குள் ஊற்றப்பட்டதனால் அதிலிருந்து வரும் திறன். நமக்கு எதிராக யார் எதை செய்தாலும் அவர்களை மன்னிக்கிற திறன் அந்த அன்பின் திறன், தேவ அன்பின் திறன். இயேசு நம்மை எந்த வண்ணமாக மன்னித்தாரோ அதே வண்ணமாக பிறரை மன்னிப்பதற்கு நமக்குள் ஒரு திறன் வருகிறது என்றால் அது நம்முடைய சொந்த திறன் அல்ல. ஹalleluya. அந்த திறன் கர்த்தராகிய தேவனுடைய அன்பு நமக்குள் ஊற்றப்பட்டதனால் வருகிறது. ஹalleluya. இதனால்தான் நமக்குள் ஒரு பர்ஃபெக்ட்னஸ், ஒரு பரிபூர்ணம் வந்து விடுகிறது. எதை செய்தாலும் ஹalleluya அது என்னவாக இருக்கும்? அது பர்ஃபெக்டாக இருக்கும், பரிபூர்ணமாக இருக்கும். நம்மிடத்தில் பழகுகிறவர்கள் கர்த்தராகிய தேவனை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தரை ருசித்து பாருங்கள், அவர் நல்லவர் என்று தேவ வார்த்தை இருக்கிறது. நம்மிடத்தில் பழகும் போதும் அவர் நம்முடைய பழக்க வழக்கங்களை அறிந்து கொள்ளும் போது நாம் நல்லவர்கள் என்று அவர்களும் அறிந்து கொள்வார்கள். ஹalleluya. அது எதனால்? கர்த்தராகிய தேவனுடைய அன்பு நமக்குள்ள வெளிப்படுவதனால். ஹல்லேலூயா. பிறரிடத்தில் பேசும்போது சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் ஒரு நிதானத்தோடும் ஒரு தேற்றுதலோடும், ஹல்லேலூயா, ஆலோசனை கொடுத்து, ஹல்லேலூயா, பேசும்போது அவர்கள் உங்களிடத்தில் பேசினால் எனக்கு சமாதானம் வருகிறது என்று சொல்லுவார்கள். ஹல்லேலூயா. எதனால் வருகிறது? சந்தோஷம் வருகிறது. எனக்கு அதாவது எனக்கு என்னுடைய கவலை நான் மறந்து விடுகிறேன் என்று சொல்வார்களே. தேவ அன்பு நமக்குள்ளிருந்து புறப்பட்டு போகிறது. அவர்கள் அதை ருசிக்கிறார்கள், ருசித்து பார்க்கிறார்கள். அதை அவர்கள் அறிந்து கொள்ளும் போது அப்பொழுது கர்த்தராகிய இயேசுடைய அன்பை அறிந்து கொள்கிறார்கள். ஹல்லேலூயா. இந்த ஐந்து குணாதிசயங்களும், ஹல்லேலூயா, இந்த ஐந்து காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படுவதற்கு காரணம் என்ன? கர்த்தராகிய தேவனுடைய அன்பு நமக்குள் வெளிப்படுவதனால். முதலில் நமக்கு நம்பிக்கை வீண் போகாது. நம்முடைய நம்பிக்கை நமக்கு கனத்தை கொண்டு வரும். இரண்டாவது, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் ஒரு சீரியஸாக, ஒரு நோக்கத்தோடு, ஒரு குறிப்போடு அதை எடுத்து அதை கவனத்தோடு நடத்தி கொள்வோம். மூன்றாவதாக, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியை நாம் பெற்றுக்கொண்டு அன்பை பெற்றுக்கொண்டவர்கள் தேவனுடைய சுதந்திரங்களாக இருப்போம். அவருடைய வாக்குத்தத்தங்களை சுதந்திரிப்போம். நான்காவது, நாம் தீமையை வெறுப்போம். ஐந்தாவது, நமக்குள் அன்பினால் ஒரு பரிபூர்ணத்தின் கட்டை நாம் தரித்துக் கொள்ளுகிறோம். எல்லா காரியத்திலும் ஒரு பரிபூர்ணத்தை காண்பார்கள் நம்மிடத்தில் பேசுகிறவர்கள், பழகிறவர்கள். ஹல்லேலூயா. இதுதான் அன்பு நமக்குள் வந்தால் என்ற தலைப்பில் தேவ செய்தி கேட்டோம். நாம் எழுந்து நின்று ஸ்தோத்திரம் செய்வோம். பிதாவே, ஹல்லேலூயா, கேட்ட வார்த்தை.